ஏலோ ஏலேலேலோ அக்கா ஏல ஏலோ ஏலேலேலோ ஏல ஏலோ ஏலேலேலோ அக்கா ஏல ஏலோ ஏலேலேலோ ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல ஏலோ ஏலேலேலோ அக்கா ஏல ஏலோ ஏலேலேலோ. ஆறா கொடியம் படர்ந்து இருக்கு நல்லா அரிச்சு போடுங்க பொண்டுங்களா. ஆறா கோடி படர்ந்து இருக்கு நல்லா அரிச்சு போடுக பொண்டுகளா. அருகம்புல்லு தளைஞ்சிருக்கு நல்லா அடியோட எடுத்துருவான். அருகம்புல்லு தளைஞ்சிருக்கு நீங்க அடியோட தான் எடுத்துருங்க. ஏல ஏலோ ஏலே ஏலோ அக்கா ஏலோ ஏலோ ஏலே ஏலோ ஏல ஏலோ ஏலே ஏலோ அக்கா ஏலோ ஏலோ ஏலே ஏலோ. களையும் நல்லா பறிச்சிருவோம் நம்ம கஞ்சி குடிக்க வேணும் அக்கா. களையும் நல்லா பறிச்சிருவோம் நாம கஞ்சி குடிக்க வேணும் அக்கா. நண்டு கொழுப்பு நிறைய இருக்கு நீங்க நல்லா தானே எடுத்திருங்க. நண்டு கொழுப்பு நிறைய இருக்கு நீங்க நல்லா தானே எடுத்திருங்க. கைக்கில வார அருகம்புல்லு அதைய கொடுக்காம விட்டுறாதியே. அருகம்புல்லு விட்டமுன்னா நல்லா ஆளோடி தளைஞ்சிருமே. ஏல ஏலோ ஏலே ஏலோ அக்கா ஏலோ ஏலோ ஏலே.